கூட்டணி வந்து பெரிய அளவில் வெற்றியை பெற்றிருக்கு. ஒரு தொகுதி மட்டும் தான் இழுபறியில் போயிட்டு இருக்கு. இந்த வெற்றி எப்படி பாக்குறீங்க?
இந்த வெற்றியை நாங்கள் மிகவும் மகிழ்ச்சியோடு எதிர்பார்த்தோம்.
நீங்க எங்கேருந்து வர்றீங்க முதல்ல?
நான் கர்நாடக மாநில தலைநகரம் பெங்களூரிலிருந்து வர்றேன். நான் மாநில இலக்கியனுடைய செயலாளர். தமிழன் எங்கு பிறக்கணும் தமிழனே, அயலான் இங்கு பிறக்கணும் அயலானே என்ற பாவேந்தர் வழியில் நாங்கள் தமிழக காவிரிக்கு அக்கறையிலே வாழ்ந்தாலும் தமிழகத்தின் மீது அக்கறை கொண்டவர்கள் நாங்கள். அந்த அடிப்படையிலே தேர்தலுக்கு கூட நான் சென்னையிலே இருந்து கன்னியாகுமரி வரை தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டேன். இந்த இயக்கம் இன்று தோன்றிய இயக்கம் அல்ல, பதவிக்காக தோன்றிய இயக்கம் அல்ல, மக்களுக்காக தோன்றிய இயக்கம். அதனால்தான் அண்ணா அவர்கள் சொன்னதைப் போல் மக்களிடம் செல்லுங்கள், மக்களோடு வாழுங்கள், மக்களுக்கு எது தேவையோ அதை உணர்ந்து செயல்படுங்கள் என்ற அடிப்படையிலே அண்ணாவுக்கு பிறகு கலைஞர், கலைஞருக்கு பின்னால் எங்களுடைய தளபதி, தளபதிக்கு பின்னாலேயும் எதிர்கால தமிழகம் நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் என்கின்ற அடிப்படையிலே இந்த வெற்றி எங்களுக்கு முழுவதும் வெற்றி அல்ல. மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சி என்ற அடிப்படையில் திராவிட முன்னேற்ற கழகம் அங்கே அங்கம் வகிக்கிற நாள்தான் எங்களுக்கு திருநாள். அந்த திருநாள் நிச்சயம் அமையும். அதற்கான எதிர்பார்ப்பு இன்றைக்கு தமிழக மக்கள் மத்தியிலே மட்டுமில்லை, அகில இந்திய அளவிலே மட்டுமில்லை. கலைஞர் காலத்தில் இந்தியாவுக்குள்ளே கழகம் இருந்தது. இன்றைக்கு பார்ப்பீர்களே ஆனால் நான் கத்தார் சென்றிருக்கிறேன், துபாய் சென்றிருக்கிறேன், மலேசியா சென்றிருக்கிறேன், கனடாவிலே என்னுடைய மகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறாள், கத்தாரிலே என்னுடைய மகள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்.
இல்ல, நீங்க வந்து மத்தியில வந்து கூட்டாட்சி, மாநில சுயாட்சி சொல்லியிருக்கீங்க.
ஆமாம்
ஆனா இன்னைக்கு மத்தியில கூட்டாட்சி வர வாய்ப்பு இல்லாம இருக்கு. குறிப்பா வந்து கர்நாடகால வந்து இப்ப Congress ஆட்சி போயிட்டு இருக்கு.
ஆமாம்.
அதுலயே வந்து bjp முன்னணியில போயிட்டு இருக்கும்போது இந்த வெற்றி எப்படி நம்ம பாக்குறது?
கர்நாடகத்திலே வந்து அவர்கள் நம்மை சரியாக பயன்படுத்தி கொள்ளவில்லை.
யாரு
கர்நாடக மாநிலம் உள்ளபடியே நான் வெளிப்படையாகவே சொல்லுகிறேன், திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே அங்கே 14 கவுன்சிலர்கள், ஒரு எம்எல்ஏ என்று நாம் முழுக்க முழுக்க கொடி கட்டிய காலம் உண்டு. அண்மை காலமாக அவர்கள் நம்மை பயன்படுத்தவில்லை. நாங்கள் கேட்டதெல்லாம் தமிழர்கள் அதிகமாக வாழுகின்ற பகுதி பெங்களூரிலே மிக அழகமாக வாழுகிறோம். அந்த இடங்களிலெல்லாம் நீங்கள் கூட்டணி அமைத்து நாம் போட்டியிடுகிறோம், தலைவருடைய படமும் திராவிட முன்னேற்ற கழகத்தையும் பயன்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொன்னோம். அவர்கள் பயன்படுத்திக் கொள்ளவில்லை. அதனால்தான் என்னை போன்றவர்கள் எல்லாம் நாங்கள் தமிழகத்திலே பிரச்சாரத்துக்கு ஈடுபட்டோம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா மத்தியில வந்து இப்ப என்டிஏ கூட்டணி தான் முன்னிலை நோக்கி போயிட்டு இருக்கு. அப்போ வந்து இந்தியா கூட்டணிக்கு பின்னாடி தருமா எப்படி?
எதுவும் எந்த நேரத்தில் எதுவும் எதிர்பார்க்கலாம், கடைசி கட்டத்தில் எதுவும் மாறலாம். ஆனால் நெக் டு நெக் ஃபைட்டாக தான் இந்த முறை மத்தியிலே ஆட்சி அமையுமே தவிர ஒரு கட்சிக்கு மிக பெரும்பான்மை வந்து வராது, நிச்சயம் வராது.
மெஜாரிட்டி வராதுங்கிறீங்க.
அப்படி வராத பட்சத்திலே கூட bjp விலை கொடுத்து வாங்குவதற்கு, எதையோ செய்து பெறுவதற்கு முன்னிற்கும். ஆனால் இன்றைக்காவது குறிப்பாக சொன்னால் இந்தியா கூட்டணி அமைவதற்கு முழுக்க முழுக்க பாடுபட்ட தளபதியினுடைய கருத்தை ஏற்றுக்கொள்ளாமல் சில கட்சிகள், நான் பெயரை குறிப்பிட விரும்பவில்லை, அவர்கள் தனித்து செயல்பட்டார்கள். இது நேரம், இது சரியான காலம். இப்போதாவது உணர்ந்தால் மத்தியிலே கூட்டாட்சி மட்டுமில்லை, எதிர்காலத்திலே மக்களாட்சி அமைகிற ஒரு நிலை ஏற்படும் என்பதை நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன்.
தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு பத்தி பாத்தீங்கன்னா அது இந்தியா கூட்டணி நெகட்டிவா போனுச்சு. இந்த கருத்துக்கு இப்ப எப்படி பாக்குறீங்க? இன்னைக்கு அப்படியே மாறி இருக்கே.
அந்த கூட்ட அன்றைக்கு வெளியிட்ட இதை வந்து அப்போவே நாங்கள் கணிச்சிட்டோம். ஏன்னா இன்னைக்கு வருகிற செய்திகளை பார்க்கிற போது ஷேர் மார்க்கெட்டிங் போன்ற பல துறைகளில் நேற்று முழுக்க முழுக்க அதை அவர்கள் நிறைவேற்றி கொண்டார்கள்.
நேற்று ஷேர் மார்க்கெட் ஏறி இன்னைக்கு குறைஞ்சிருக்கு.
இவர் நாங்கள் தான் ஆட்சிக்கு வருகிறோம் என்ற ஒரு பயமுறுத்தலை விட்டார்கள். அதற்காக சில மக்களை மன ரீதியாக பாதிக்க வைத்தார்கள். ஆனால் உண்மை ஒரு நாள் வெல்லும். ஆங்கிலத்திலே கவிஞன் ஒருவன் சொன்னான், you can fool some people all the time, you can fool all the people some time, but you cannot fool all the people all the time. இதை தான் இந்த தேர்தல் அவர்களுக்கு உணர்த்தும்.
நன்றி ஐயா. தொடர்ச்சியாக வந்து திமுக தொண்டர்கள் வந்து அவங்க வெற்றியை கொண்டாடிட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து திமுக தரப்பு சார்பாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பு நடைபெறுவது, வாங்க சந்திப்போம்.